நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சியை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. நேயர்களே, உங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், சுய தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஆனா இந்த சுய தொழில் தொடங்கணுங்கிற ஒரு ஆசையா மட்டும் இல்லாம அதை நம்ம எப்போ ஒரு செயலா மாத்த நினைக்கிறோமோ அப்போதான் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறோம்னு அர்த்தம். அந்த வகையில நிறைய சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களை நம்ம நிகழ்ச்சியில அடிக்கடி சந்திச்சு பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்குமே நிகழ்ச்சியில யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹெல்த்தியான உணவுகளை தயாரிச்சு இந்த சிறுதானியத்திலையும் மூலிகைகளை பயன்படுத்தியும் நிறைய நிறைய நல்ல உணவுப் பொருட்களை தயாரிச்சு விற்பனை பண்ணி அதையே ஒரு சுய தொழிலா மாத்தி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய திருச்சியை சேர்ந்த பிரேமா அவர்கள் தான் நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. ஸோ இவங்க கூட பேசி இவங்களுடைய பயண அனுபவங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். தொடர்ந்து நிகழ்ச்சிக்குள்ள போகலாம், மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து பிரேமா. நான் திருச்சி சமயபுரம் பகுதியில இருக்கேங்க.
ஓகே மேம், என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கேன்.
நர்சிங் முடிச்சிருக்கீங்க. இப்போது நிறைய சுய தொழில்களும் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ என்னென்ன மாதிரியான சுய தொழில்கள் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்றத நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க. நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கீரை சாத பொடி வகைகள் வந்துட்டு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா விதமான கீரையிலையும் சாத பொடி வகையா பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா சிறுதானியத்தோட லட்டு வகைகள் அது மாதிரியும் நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கஞ்சி வகைகளும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது இல்லாம மசாலா வகைகளும் நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா மூலிகை முறுக்கு வகைகளும் நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஊறுகாய் எல்லா விதமான ஊறுகாயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா பிரைடல் மேக்கப்புக்குள்ள திங்ஸ்களும் பண்ணி கொடுக்குறேன். அப்புறம் ஒயர் கூட, அது மாதிரி எல்லா விதமான கைத்தொழிலுமே நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாகவே நிறைய தொழில்கள் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இதில் நீங்கள் சொன்னீங்க நிறைய தொழில்கள் பண்ணுறீங்க. இது எல்லாத்தையுமே எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க, எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க மேம்?
இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஒயர் கூட போடுறது இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு 6-7 வருஷமாவே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ச்சியா அது வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப இந்த கீரை பொடி வகைகள் இதெல்லாம் வந்து ஒரு 1 இயரா பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். பிரைடல் மேக்கப் இது எல்லாமே வந்து ஒரு 1 இயருக்குள்ள நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன் மேம். அது இல்லாம நான் ட்ரைனிங்லும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கூட போடுறது அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு நான் வந்து பயிற்சிகளுமே நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
Super ma'am. இப்போ முருங்கைக்கீரையை வச்சு பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ முருங்கைக்கீரையை வச்சு என்னென்ன பொருட்கள் எல்லாம் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க?
இப்போ முருங்கைக்கீரையில வந்து பாத்தீங்கன்னா லட்டு, முருங்கைக்கீரையிலே வந்து லட்டு, கீரை வந்து சாத பொடி, இட்லி பொடி, தொக்கு, முருங்கைக்கீரையிலே முறுக்கு, அதே மாதிரி முருங்கைக்காயில வந்து சாத பொடி, இட்லி பொடி, வந்து இது எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். முருங்கைக்காயிலே சாம்பார் பொடி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ முருங்கைக்கீரையிலே பார்த்தீங்கன்னா சில பொருட்கள்லாம் செஞ்சு விற்பனை பண்ணுறீங்க. இந்த பொடி மாதிரி மசாலா மாதிரிலாம் நிறைய பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இந்த முருங்கையை நீங்கள் தேர்வு செஞ்சு இந்த இவ்வளோ ப்ராடக்ட் செய்கிறதுக்கான காரணம் என்ன? பொதுவாக முருங்கையில் என்னென்ன மாதிரியான பயன்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம நேயர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க.
முருங்கை வந்து நான் வீட்லயே வந்து மரம்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். இதை வந்து முருங்கைக்கீரையெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நான் நிறைய வந்து அயன் கண்டென்ட்லாம் வந்து நிறைய இருக்கு. நமக்கு தேவையான சத்துக்கள் வந்து ஜாஸ்தியா இருக்குதுன்னா அது முருங்கைக்கீரையில மட்டும்தான் இருக்கு. இப்போ முருங்கைக்கீரையில பாத்தீங்க அப்படின்னா வைட்டமின், கால்சியம், அந்த நம்மளோட மூச்சு விடுறதுக்கான ஒரு ஆக்சிஜனோட லெவலை வந்து சீர்படுத்தி கொடுக்கும். அது மாதிரியே வந்து நம்மளோட ரத்த சோகையே சரி பண்ணி கொடுக்கும். லேடிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அனிமிக்கா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இதுல சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரையிலும் நம்ம வந்து முருங்கைக்கீரையை வந்து ஜாஸ்தி பயன்படுத்தணும் அப்படிங்கும் பொழுது நம்மளோட ஹெச்பி லெவல்லாம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும், எனர்ஜி நல்லா கிடைக்கும். அதனால வந்து நான் வீட்லயே முருங்கை மரம் இருக்கு, சரி இதை வந்து எப்படி நான் வந்து ஜாஸ்தியா வந்து இதெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, சரி சும்மா கொடுக்கறதை விட இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க எல்லாருமே ஈஸியா எடுத்துக்குவாங்க இல்லையா? ஏன்னா நம்ம வந்து இப்ப காயா கொடுக்குறோம், கீதா கொடுக்குறோம்னா தேவைன்னா யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி தூக்கி போட்டுருவாங்க. இதே நம்ம பொடி வகைகளா பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து இது வந்து இதுல என்ன இருக்குன்னு பாக்குறதுக்காகவாவது நம்ம மக்கள் வந்து அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். ஆனா எல்லாருக்கிட்டையுமே ஒரு நல்ல வரவேற்பு வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே டேஸ்டும் வித்தியாசமா இருக்கு, இது வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
Super ma'am. இப்போ சிறுதானியங்களுமே நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ சிறுதானியங்களை வச்சு என்னென்ன மாதிரியான பொருட்களை தயாரிக்கிறீங்க?
இப்போ சிறுதானியத்துல வச்சு பாத்தீங்கன்னா சிறுதானியம் வந்து நமக்கு வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன கையில கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால வந்து நிறைய வந்து பக்க விளைவுகளாகவும் உடம்பு ரீதியாகவும் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. நான் அப்பதான் வந்து என்ன யோசிச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறுதானியத்துல வந்து ராகில வந்து லட்டு, இந்த கம்பு லட்டு, திணை லட்டு, இது மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சேன். அதுலயே வந்து குழந்தைங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம லட்டு கொடுத்து ஜீரணம் ஆகுதா அப்படிங்கறது பாக்குறத விட மிக்சர், முறுக்கு அது மாதிரி சிறுதானியத்திலேயே நான் செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சேன். குழந்தைங்களுக்குல இருந்து பெரியவங்க வரையிலும் சத்து மாவுகள் வந்து அதுலயே தயார் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டு சிறுதானியத்திலேயே வந்து இட்லி மாவு, தோசை மிக்ஸு, அப்புறம் வந்து பொங்கல் மிக்ஸு, அந்த மாதிரி இதெல்லாமே நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். அது வந்து மக்களுக்கு வந்து நல்லா ரீச் ஆகுது. ஏன்னா கடையில வாங்கி நம்ம வந்து நூடுல்ஸ் இது மாதிரி எல்லாம் சாப்பிட்றதை விட இந்த மாதிரி சிறுதானியத்துல சாப்பிடும்பொழுது நிறைய சத்துக்களும் கிடைக்குது, நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்குது, ஒரு ஆரோக்கியமான உணவு கிடைக்குது. அப்படிங்கிறதுக்காக நான் இதுல வந்து இது மாதிரியான எல்லா இதுவுமே நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சிறுதானியத்துல நார்ச்சத்தெல்லாம் இருக்கு, மாவுச்சத்து இருக்கு, உங்களுக்கு இரும்பு சத்து, கால்சியம், இந்த மாதிரி செரிமான கோளாறு எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சிறுதானியங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு உணவு. அதனால வந்து நான் அதை ரெடி தயார் பண்ணி நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப நாள்பட்ட சர்க்கரை வியாதியால பாதிக்கப்படுறவங்களுக்கு எல்லாம் ஒரு ரைஸ் ஒண்ணு இருக்கு. அந்த ரைஸை வந்து நம்ம சாதப்பொடி இது மிக்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அது ரெகுலரா காலையில சாயந்தரம் குடிச்சிட்டு வரும்பொழுது அவங்களோட சுகர் லெவல் கண்ட்ரோல்ல இருக்கும். அப்ப கண்ட்ரோலா இருக்கும் பொழுது அவங்க வந்து நார்மலா நம்ம மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லாம நம்ம மாதிரியே எல்லாருமே அவங்க வந்து எல்லா உணவுகளுமே எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் நிறைய சிறுதானியம் வந்து சப்போர்ட் பண்ணுது.
ஓகே மேம், இப்போ சிறுதானியங்களில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது, அதை எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தில் நீங்கள் அதுலேயும் நிறைய உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க இல்லையா? ஸோ நீங்கள் தயாரித்து விற்பனை பண்ணக்கூடிய இந்த உணவுப் பொருட்களில் யூனிக்காக என்னோட ஸ்பெஷல் இது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று செய்கிறீங்களா? ஸோ அந்த ரெசிபி பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அது ஒரு சின்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னீங்கன்னா நம்ம நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
நான் தயார் பண்ற ப்ராடக்ட் யூனிக்கா ஃபர்ஸ்ட் நான் ப்ராடக்ட் எதுனா முருங்கைக்கீரை தான். முருங்கையில தான் நான் எல்லா விதமான பொருளுமே நான் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வந்து முருங்கையில வந்து முருங்கை கீரையோட சேர்த்து முருங்கை கீரை மட்டும் கொடுக்காம அதோட சேர்த்து புரோட்டீன் சம்பந்தப்பட்டது பருப்பு வகைகள் அது மாதிரி எல்லாத்தையுமே நான் சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கிறதுக்காக இருக்கு. எனக்கு நான் விரும்பி செஞ்சு கொடுத்துருக்க என்னோட யூனிக்கானதுன்னு பாத்தீங்கன்னா முருங்கை சம்பந்தப்பட்டதுதான்.
ஓகே மேம், அதில் ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி கொடுங்களேன், இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி.
செய்யணும்னா லட்டு செய்யலாம் மேம். ஏன்னா லட்டுங்கிறது வந்து சிறுதானியத்துல வந்து நட்ஸ் நிறைய எல்லா விதமான நட்ஸுமே நம்ம அதுல கலந்துக்கணும். அது கலந்து நம்ம லட்டா பண்ணி கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரையில வந்து அந்த முருங்கைக்கீரையோட அயன் கிடைக்கும். ரெண்டாவது இந்த நட்ஸ்ல உள்ளது எல்லாமே வந்து அவங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே வந்து ஒரு அளவு அந்த குவான்டிட்டியோட வந்து கரெக்டான குவான்டிட்டியில வந்து 100, இப்ப முருங்கைக்கீரை 100 கிராம் எடுக்கிறோம்னா மத்த எல்லா நட்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு 50-50 கிராம் அதுல சேர்க்கணும். அதை சேர்த்து பாத்தீங்கன்னா நல்லா வறுத்துட்டு அதை நல்லா மிக்சியில அடிச்சுட்டு நல்லா திரும்பவும் அந்த மாவை வந்து கொஞ்ச நாள் அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 நாள் 20 நாள் வரையிலும் வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கணும் அப்படின்னா அது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் வறுத்துறணும். திரும்பி அரைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதை வந்து ட்ரை பண்ணணும். பண்ணிட்டு நெய் விட்டு புடிச்சு வச்சோம் அப்படிங்கன்னா எல்லாருமே கொடுக்குற லட்டெல்லாம் பாத்தீங்கன்னா 10 நாள் கூட தாங்காது, ஒரு மாதிரி இதாயிடுது, வீணாயிடுது. அது வந்து எந்த கெமிக்கலும் நம்ம போடாம பண்றதுனால இந்த மாதிரி நட்ஸ்ல வந்து 2 டைம் நம்ம அதை பாயில் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து நாள் பட இருக்கும். நெய்யை நல்லா ஹீட் பண்ணி செய்யும் பொழுது அந்த லட்டு கொடுக்கும் பொழுது டேஸ்டும் நல்லா இருக்கும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையில நமக்கு வந்து தேவையான எல்லா எனர்ஜியுமே அதுல கிடைக்கிறதுக்கு அந்த லட்டுலயே இருக்குது.
ஸோ இது வந்து முருங்கைக்கீரை லட்டு அப்படின்னு எடுத்துக்கலாமா மேம்?
ஆமாங்கம்மா, முருங்கைக்கீரை லட்டு தான்.
ஸோ இப்போ வந்து நிறைய பொருட்கள் தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க. ஸோ நிறைய சுய தொழில்கள் குட்டி குட்டியாக நிறையவே பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ வந்து எப்படி ஒரு நர்சிங் படிச்சுட்டு சுய தொழில் நம்ம ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு மேம்?
ஃபர்ஸ்ட் நான் நர்சிங் வந்து விரும்பி எடுத்த ஒரு சாப்டர் தாங்க மேம். அந்த மாதிரி துறையை வந்து நான் விரும்பி தான் வந்து போனேன். அதுல வந்து நிறைய வந்து சோசியல் சர்வீஸ், அது மாதிரி இந்த கோவிட் டயத்துலலாம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு தனி ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் பொழுதெல்லாம் நம்ம வந்து ஒரு சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு இது இருந்தது. ஏன்னா நிறைய பேரோட உயிர்களை காப்பாத்துறதுக்கு வந்து நர்சிங் ஃபீல்டு வந்து ரொம்ப ரொம்ப உதவியா இருந்தது. யார எங்க போனாலும் இவங்க நர்ஸா, ஐயோ நமக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சின்ன ஹெல்ப் எனி டைம் எந்த டயத்துல கூப்பிட்டாலும் நைட்ல அன்டயத்துல எனக்கு ஃபோன் பண்ணிருந்தா கூட யாரு கூப்பிட்டாலும் எதிர்பார்க்காம நான் போய் அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன், ஹெல்ப் பண்ணுவேன். அது மாதிரி எனக்கு வந்து நர்சிங் ஃபீல்டுங்கிறது வந்து எனக்கு மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது மாதிரி போயிட்டு இருக்கும்பொழுது வீட்டுல வந்து ஒரு சின்ன அசம்பாவிதம். எங்க ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க பசங்க வந்து நீங்க வேலைக்கு போக வேணாம், இனிமேலுக்கு நீங்க வீட்டுல இருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னை வீட்டுல இருக்க வச்சுட்டாங்க. அப்போ வந்து நம்ம இப்படி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம வீட்டுல இருக்கணும்னா அது நம்மளால முடியாது இல்லைங்களா? அது மாதிரி ஒரு சமயத்துலதான் சரி நம்ம வெளியில போயிட்டு பண்றதை நம்ம வீட்டுல இருந்தே பண்ணுவோம். வந்து யுனிக்கா வந்துட்டு நம்ம வந்து மத்தவங்களுக்கு நம்ம சத்தான ஒரு ஆகாரத்துக்கு அந்த மாதிரி ஒரு உணவுகளை கொடுக்கும் பொழுது மத்தவங்களுக்கும் அது வந்து ஒரு பயனுள்ளதா இருக்கும், நமக்கும் ஒரு திருப்திகரமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த முருங்கைக்கீரையில தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து நல்ல ஒரு எல்லாருமே வந்து நமக்கு எனக்கு ஃபேமிலிலையும் சரி வெளியிலயும் சரி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இது வந்து நல்லா இருக்கு, நீ இதை வந்து தொடர்ச்சியா பண்ணு, இதை நீ பண்ணும் பொழுது உனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பொழுது இதை வந்து நீ ஏன் விடணும், நீ நர்சிங் ஃபீல்டுல போயும் வந்து நீ ஒருத்தருக்கு சோசியல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க, அதே மாதிரி இது வந்து நிறைய பேருக்கு வந்து உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இதை நீ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபேமிலிலையும் சரி வெளியிலயும் சரி எங்க பேரண்ட்ஸ் சைட்லயும் சரி எனக்கு நிறைய சப்போர்ட் வந்தது. அதனால வந்து நான் அதை வந்து இந்த துறையை வந்து நான் தேர்ந்தெடுத்து சிறுத எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன் மேம். சிறு தொழிலா வீட்டுல இருந்தே பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு.
Super ma'am. வீட்டிலேருந்தே பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம மற்றவங்களுக்கு பண்ணுறதுல ஏதோ ஒரு உதவி இருக்கணும், ஏதோ ஒரு நல்லது இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ இது எல்லாத்தையுமே எப்படி நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க மேம்?
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து இன்ஸ்டாவில எங்க பசங்க வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்ல எல்லாம் எப்படி அப்டேட் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. அதை வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, அப்புறம் யூடியூப் ஆரம்பிச்சு கொடுத்து அதை வந்து ஒரு சின்ன சின்ன லெவல்ல நாங்க அதை வந்து கொண்டுட்டு போக ஆரம்பிச்சோம். அதுலயே வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு ரீச் ஆகுது. அப்புறம் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சேன். எங்க பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயும் கொடுக்க ஆரம்பிச்சும் பொழுது எல்லாருக்கிட்டுமே நல்ல வரவேற்பு. அதனால அது இல்லாம நாங்க அந்த இது மாதிரி பேம்ப்ளெட் மாதிரி அடிச்சு கடைங்களுக்கெல்லாம் கொடுத்து அவங்களுக்கிட்டையும் நான் வந்து நேரடியா கொண்டுட்டு போய் கடைகளுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுல வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கெட்டிங் தான். அது மட்டும் இல்லாம நான் வந்து எனக்கு கலெக்டர் ஆபீஸ்ல மகளிர் திட்ட ஆபீஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து எனக்கு என்னோட ப்ராடக்டோட லேபிள், ப்ராடக்டோட குவான்டிட்டி இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அவங்களுமே கலெக்டர் ஆபீஸ் மூலியம் அந்த மகளிர் திட்டத்து மூலியமாவே எனக்கு என்னோட ப்ராடக்ட்டை ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மூலியமாவே அங்கங்க ஸ்டால் அது மாதிரி எங்களுக்கும் அவங்களுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Okay ma'am, super ma'am. So இதை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் விற்பனை பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? உங்களுடைய ப்ராடக்டை வாங்கணும்னு நினைக்கக்கூடிய நேயர்களுக்கும் உங்களோட ப்ராடக்டை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு மேம், நிறையவே ஆர்டர் வந்துகிட்டு இருக்கு.
Okay ma'am. இப்போது உங்களோட சுய தொழில் அப்படின்றது இப்போ எப்படி போயிட்டுருக்கு மேம்? இப்போ நிறைய குட்டி குட்டியாக பண்ணுறீங்க. ஒரு சின்னதாக ஒரு கூடை பின்னுறதுல ஆரம்பித்து ஒரு சுய தொழில், அதாவது உணவு தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதுலேயுமே நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ உங்களுடைய எல்லா தொழிலும் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டு இருக்குதுங்க மேம். ஏன்னா எல்லா சைட்ல இருந்துமே நமக்கு சப்போர்ட் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையா இருக்கட்டும், ஃபேமிலி சர்க்கிளையா இருக்கட்டும், நம்மளோட அந்த மகளிர் திட்டத்துல குழுங்க மூலியமா இருக்கட்டும், நல்ல சப்போர்ட் வந்துகிட்டு இருக்கனால எனக்கு வந்து ஒரு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஒரு நல்ல விதத்துல மூவ் ஆகி போயிட்டு இருக்கு.
Okay ma'am. இப்போ எந்த ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாலுமே அதுக்கு ஃபேமிலியில் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆரம்பத்தில் நான் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது?
ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வேலைக்கே போக வேணாம், நீங்க வீட்ல இருங்கன்னு நாங்க சொல்றோம். ஆனா நீங்க அதையும் அது நீங்க உங்களால சும்மா வேலை இல்லாம வேலைக்கு போயிட்டே இருந்தவங்க இப்ப பேசாம இருக்கணும்னா இருக்க முடியாது இல்லையா? அதனால நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஆனா ரொம்ப வந்து எஃபெக்ட் ரொம்ப கஷ்டப்படாம உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை நீங்க செய்யுங்க, அதுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்க சொன்னாங்க. அதை ஆரம்பிச்ச பொழுது எனக்கு சப்போர்ட் எப்படி இருந்ததோ அதை விட இப்ப ஜாஸ்தியா எனக்கு சப்போர்ட் நல்லாவே இருக்கு.
Okay ma'am. உங்களுடைய சுய தொழிலில் ரொம்ப ரொம்ப சவாலான தருணம்னா இதுதான், இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
ஃபர்ஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்ல வந்து கொஞ்சம் இருந்தது மேம். ஏன்னா எனக்கு முன்னாடி தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்க நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கு இடையில வந்து இப்போ அந்த வந்து மகளிர் திட்டத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ப்ராடக்ட் வந்துட்டு ஒரு அளவுக்கு நல்லா மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ப்ராடக்ட்டுக்கு மேற்கொண்டு வந்து ஆரம்பத்துல இருந்து பண்ணிக்கிட்டு இருந்தவங்களை விட என்னோடது அவங்க சப்போர்ட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சாங்க. எடுக்கும் பொழுது அவங்க எல்லாருமே சுத்தி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி போட்டி அந்த மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து எல்லா தொழிலுமே இருக்கக்கூடியதுதான். ஆனா அந்த மாதிரி போட்டியெல்லாம் இருந்த பொழுதும் அதையும் மீறி நான் ஜெயிச்சு என்னோட இதை இன்னைக்கு வந்து நான் நிலைநாட்டி கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன்.
Super ma'am. இப்போ உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருடைய லைஃப்லையுமே பொதுவாக நிறைய நிறைய சவால்களை தாண்டி தான் நம்ம வந்துட்டுருப்போம். அதுவும் குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையில் நிறையவே இருக்கும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்திச்ச ஒரு பெரிய சவால்னா எதுன்னு சொல்லுவீங்க? அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
அது வந்து இப்ப நாங்க வந்து என்ன சொல்றதுன்னா, எங்களோட ஃபேமிலியில வந்துட்டு யாரோட ஃபர்ஸ்ட் சப்போர்ட் கிடையாது. எங்க ஃபேமிலியில வந்து எந்த சப்போர்ட்டுமே இல்லாம நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து எங்களோட லைஃப் ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் ரொம்பவே சவாலா இருந்தது. நாங்க முயற்சி பண்ணி கொண்டுட்டு வரும் பொழுது ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில நாங்க ஜெயிச்சு நிக்கிறோம்.
நிச்சயமா மேம். Super ma'am. இப்போ உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பெண்களுக்கும் சுய தொழில் அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து நம்மளோட தன்னம்பிக்கையும் சரி, நம்மளோட ஃபேமிலி சப்போர்ட் நமக்கு தேவை. நம்ம வந்து நம்ம நம்ம யார்கிட்டையும் எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒரு ஜெயிச்சு நிக்கணும். நம்ம ஒரு குழந்தைங்களே வந்து நம்ம கிட்ட ஒண்ணு கேட்கும் பொழுது போய் மத்தவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி என் குழந்தை கேக்குது அதை கொடுங்கன்னு சொல்லி கேட்கறத விட நம்ம ஜெயிச்சு நின்னோம் அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு என்ன தேவையோ, நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்ம ஃபேமிலிக்கு என்ன தேவையோ இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா நமக்கு ஒரு சுய தொழிலும் தேவை, நமக்கு ஒரு தன்னம்பிக்கை தேவை. ரெண்டாவது நம்ம ஒரு ஒரு இடத்துல வந்து நம்ம தலை நிமிர்ந்து நிக்கணும் அப்படின்னா நமக்குன்னு ஒரு தொழில் வேணும். தொழில் இருந்தாலும் சரி, சம்பாதித்து இருக்கும் பொழுது நம்ம கையில பணம் இருந்துச்சு அப்படின்னா பார்க்காம போறவங்க கூட நம்மளை திரும்பி பார்ப்பாங்க. அப்போ நமக்கு வந்து தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து உழைப்பு தேவை. அந்த உழைப்புக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னா அந்த அங்கீகாரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறு தொழில் பண்ணும் பொழுது கிடைக்கிறது மாதிரி வந்து ஒரு இடத்துல வேலை செய்யும் பொழுது கூட நமக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்காது. ஆனா சிறு தொழில் பண்ணி நம்ம அதுல ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கான ஒரு அங்கீகாரம் எல்லா இடத்துலயுமே கிடைக்கும். அதுக்காக ஒவ்வொரு பெண்களுக்கும் கண்டிப்பா வந்து சிறு தொழில் பண்றது, சுயமா நின்னு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன்.
Okay ma'am. இப்போ சுய தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பொதுவாக இருக்கக்கூடியது தான். ஸோ ஆனாலும் என் கையில் முதலீடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் இருப்பாங்க. சில பேர் எனக்கு சப்போர்ட் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ இப்போ பொதுவாக சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு சுய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்னென்ன ஆலோசனைகள் கொடுப்பீங்க?
பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு எதையுமே தெரியாது, எதுக்கும் சொல்ல முடியாது, எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்றதை விட இன்னைக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்துட்டு நிறைய சலுகைகள் பெண்களுக்காகவும் சரி ஆண்களுக்காகவும் சரி நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இப்ப முதலீடே இல்லைன்னா கூட அவங்க வந்து சிறு தொழில் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, ஃப்ரீயாவே கத்துக் கொடுக்குறாங்க. நம்ம வந்து பணம் கட்டி என்னால கத்துக்க முடியாது, அந்த தொழில்கள் எல்லாம் கத்துக்க முடியாது, எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்றதை விட இன்னைக்கு வந்து அவங்களே வந்து நமக்கு தொழிலும் கத்துக் கொடுத்து அதுக்கான ஒரு அதை நீங்க இந்த தொழில் பண்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து அவங்களே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் எங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெல்லாம் பயிற்சி கிடைக்குது, எங்கெல்லாம் நமக்கு ஒத்துழைப்பு கிடைக்குதோ அந்த இடத்தெல்லாம் நம்ம கரெக்டா பார்த்து கரெக்டா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து ஜெயிக்கலாம் மேம்.
கண்டிப்பாக மேம். இப்போது நீங்கள் ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படின்ற எல்லாத்தையுமே தாண்டி நார்மலாக ஒரு பெண்ணாக மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்ல நினைக்கக்கூடிய ஆலோசனைகள்னா என்னவா இருக்கும்?
ஒவ்வொருத்தருமே வந்து எந்த ஒரு காரியமா இருந்தாலும் விடாம முயற்சி பண்ணணும் மேம். ஃபர்ஸ்ட் விடாமுயற்சி பண்ணணும் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே நம்ம ஜெயிக்கலாம். அந்த இடத்துக்கு வரும்பொழுது வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது நம்ம வந்து யாரு கையுமே எதிர்பார்க்க கூடாது. என்னை பொறுத்தவரையிலும் நான் அப்படிதான் நான் வந்து ஒவ்வொரு இடத்துலயுமே என்னோட முயற்சியில தான் நான் வந்து இன்னைக்கு வந்து வளர்ந்து நிக்கிறேன். அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து யாரு கையும் எதிர்பார்க்காம எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற நம்மளுக்குள்ள வந்து ஒரு ஆழமான ஒரு கருத்து இருந்தாலே நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து நம்ம ஜெயிச்சு வந்து நிக்கலாம். அப்போ நம்ம ஜெயிக்கும் பொழுது நம்மளோட சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம எதுக்குமே பண்ணாம நம்ம பாட்டுல வீட்லயே இருந்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க கூட நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து எல்லாருக்குமே நம்ம பிள்ளைங்களா இருக்கட்டும், நம்ம ஃபேமிலியா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு முன் உதாரணமா நம்ம ஜெயிச்சு நிக்கணும். அதுக்கு வந்து கண்டிப்பா விடாமுயற்சி வேணும். எங்க வாய்ப்பு கிடைக்குதோ வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து அந்த இடத்துல எல்லாம் ஒரு அடி மேலதான் போகணும் ஒழிஞ்சு கீழே வரணும்னு நினைக்க கூடாது. எது கிடைச்சாலும் புடிச்சு முன்னேறி மேல போயிட்டே இருக்கணும்.
Super ma'am. இப்போ இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய அனுபவங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. உங்களுடைய சுய தொழில் பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. நிறைய பெண்களுக்கும் இன்ஸ்பைரிங்கான விஷயங்களையும் ஷேர் பண்ணீங்க. ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து கீதா சரவணன் மேம், அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் thanks சொல்லிக்கிறேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த அதிரை எஃப்எம்ங்கிறது வந்துட்டு நிறைய பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து இது வந்து ஒரு வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தி எல்லா மக்களுக்கும் வந்து இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சு வந்து வெளியில எல்லாருக்கும் தெரியப்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்க ஒவ்வொரு பெண்களையும் வெளியில வெளியில கொண்டுகிட்டு வர்றாங்க. அப்படி வரும் பொழுது இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு அப்படிங்கும் பொழுது இதுக்கு வந்து நான்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கோடி நன்றி சொல்லுவேன். ஏன்னா நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னா யாருக்குமே தெரியாது. இப்போ இந்த அதிரை எஃப்எம் மூலியமா இது வந்து இப்ப எல்லா மக்களுக்குமே இதை நான் தெரியப்படுத்த போறாங்க. அப்ப தெரியப்படுத்தும் பொழுது இது வந்து ஒரு கடவுளுக்கு சமாதானம். என்னை பொறுத்தவரையில நான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணிட்டு வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்ததா நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி மேம். உங்களுக்கும் ரொம்ப thanks. அந்த அதிரை எஃப்எம்க்கு ரொம்ப thanks.
ரொம்ப சந்தோஷம் மேம். உங்க கூட நிகழ்ச்சியில இன்னைக்கு இணைஞ்சிருந்ததுலையுமே எங்களுக்கு நிறைய பயனுள்ள விஷயங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த நினைச்சீங்கன்னா 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.